ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். உங்களை ரெண்டு நாள் கழித்து சந்திக்கிறேன். கிமு இரண்டு நாளுக்கு முன்பு நல்லா ஒரு வாரம் அங்கிட்டு நல்லா சோளக்காடுலேயே நல்லா மேய்ச்சோம். அவங்கள பசங்களை பார்க்கறனால வீடியோ சரியாக எடுக்க முடியல வேறு. அங்கிட்டு கொஞ்சம் எங்கிட்ட நெருக்கி மே மேய்ச்சல் முடிஞ்சுக்க தீ வச்சிட்டாங்க. நேற்றோட முடிஞ்சு. இன்னும் ஒரே ஒரு சோளக்காடு இங்கே பக்கத்தில் இருக்குங்கன்னு கம்மா பக்கத்துலேயே. பட் வந்து அவங்க என்ன பெர்மிஷன் கொடுக்கல. இன்றைக்கி நாளைக்கு எனக்கு இருக்குது. எப்போனாலும் மேய்ச்சல் கொடுத்தா அங்கிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் பொழுது ஓட்டலாம். அதுக்கப்புறம் கம்மாக்குள்ளே தான் இன்றைக்கி கம்மாக்குள்ளே தான் போய்க்கிருக்கோம். இந்த ரெண்டு நாளில் ஏகப்பட்ட சம்பவம் பண்ணிடுச்சு நம்ம விருமாண்டி. என்ன பண்ணேன்டா, விரட்டின ஆடெல்லாம் சென்னையாக இருக்குன்னு நினச்சோம்ல, எதுவுமே பயவில்லை. நாலஞ்சு குரூப் சென்னை இல்லை. திருப்பி மறுபடியும் மறுபடியும் விரட்ட ஆரம்பிச்சாங்க. அது யார் யாருன்னு உங்களுக்கு சொல்கிறேன். மொதல் அவங்கள ஒன்று சேர்க்கிறேன். ஒன் டூ த்ரீ ஃபோர் நாலு பிரிவாக பிரிஞ்சுட்டாங்க. இவங்களே நாலு கேங்காக இருக்காங்க. அது யார் யாருண்டா, நம்ம புள்ளிமான் செனை நினச்சோம். ஆனால் அவள் செனை இல்லை, அவள் விரட்டிட்டா இந்த நாள். அதுக்கப்புறம் நம்ம சிலுக்கு அவள் நேற்று விரட்டிட்டா. அது போக நம்ம கோகோ அவளும் நேற்று விரட்டிட்டா. மூணாச்சா கச்சா வந்து அவள் ஏற்கனவே ரெண்டு குட்டி போட்டவ, அவள் முந்தா நாள் விரட்டினா. மொதல் நம்ம தெனாவட்டுலேருந்து ஆரம்பிச்சு நெத்தி போட்டு தெனாவட்டு கச்சை அப்படி வரிசை அவங்க மூணு பேர். காரணம் ரெண்டா, இப்போ ஆடு விரட்டுச்சு நம்ம கொம்பை வரிசை ஒரே நாளில் விரட்டுச்சு. அது எது செனை தங்குச்சுன்னு இன்னும் சரியாக தெரில வேறு. அந்த டயத்தில் இது ரெண்டு மாதம் மேட்சை வர இல்லையா, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை மாதம் செனை இருக்குன்னு நான் நினச்சேன். பட் செனை இல்லை, எல்லாமே இந்த பச்சை மேருக்கு அதுக்கும் ஆடு வெட்டிச்சு. சரி விடு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு திருப்பி தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டு இந்த மூணு மட்டும் ஆவணி மாதம் வரட்ட வைக்கலான்னு பார்க்குறேன். மூணு நாலு நாள் நல்லா மச்சம் மேய்ஞ்சிருக்காங்க. இதெல்லாம் தொடுவாங்களா? இன்னைக்கு மூணு பார் மேய மாட்டாங்க, நீங்கள் நடந்துக்கிட்டே இருக்க போகிறாங்க. இந்த ஒரு வாரம் கழிச்சு கம்மா எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா எதுவும் களவாண்டு போகல. கம்மாலாம் அப்படி பத்திரம் பார்த்து இருக்குது. அந்தந்த மரம் அந்தந்த இடத்துல இருக்குது. ஆனால் என்ன, முன்ன விட இப்போ கொஞ்சம் பாலைவனமாக தெரிகிறது. கரடி என்ன அப்படி பண்ணிட்டேன் வாத்தியாருன்னு பார்க்குறியா? என்ன செய்ய, அவ்வளோதான் மேய்ச்சல் எல்லா இடத்துலையும் தீ வச்சிட்டாங்க. இந்த இருக்கா அந்த அங்கே தாங்க இருக்குது. அந்த பக்கம் தெரியுதா? அங்கே தான் ஒரு சோளக்காடு இருக்குது. அதான் கடைசி. அதில் தான் நமக்கு கிடைச்சா சான்ஸு. அதுவும் தீ கொஞ்சம் வச்சிட்டாங்களான்னு தெரில. டைனோஸே சோளக்காடுக்குள்ளே விட்டால் எங்கன்னா சீமை புல்லுக்குள்ளே போக அங்கிட்ட பருத்தி இலையை தெரிஞ்சு ஓடுனீங்கள நீ கிடங்க. இன்னைக்கு இதாண்டி உங்களுக்கு விருந்தே. நீங்கள் நல்லா அங்கிட்டு இங்கிட்டு ஓட்ட முடிச்சிங்க. ரெண்டு நாள் வெயில் அடிக்காமல் இன்னைக்கு வெயில் அந்த அளவுக்கு அடிக்குது. பசங்க நல்லா தண்ணி குடிப்பாங்க. எனக்கு நம்ம கம்மாயை பார்க்கும்போது ஒரு படம் ஞாபகம் வருது, டியூன் படம் ஞாபகம் வருதுங்க. அப்படியே ஒரே கம்மாயை மழை காலத்தில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இருக்க வெயில் பார்த்தேன்னா அப்படியே ரொம்ப பாலைவனமாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. ஒரு பக்கம் அழகாகவும் இருக்குது. இப்போ காற்று அமைதியாக எந்த காற்று அடிக்காம இருக்குது. நம்ம ஆடுக வெயிலோட தாக்கத்தில் அப்படியே பேசாமல் நிற்கிறாங்க. நேற்று நல்லா வெயில் நல்லா தண்ணி குடிச்சாங்க. எவ்வளோ ஒரு அப்படியே கலர் மஞ்சள் கலரில் தெரியுதாங்க உங்களுக்கு. அப்படியே பாலைவனமாக போயிடுச்சு. டியூன் படம் பாலைவனமாக மாறிடுச்சு. இன்றைக்கி ஒரு காற்று கூட அடிக்காமல் இருக்குது. அந்த படத்தில் வர டைலாக் மாதிரி வெற்று கிரகவாசிகள் நம்ம கிரகத்தில் வந்து ஸ்பைஸ் களவாண்டுறாங்க. அதே மாதிரி நமக்கு கம்மாயில் வந்து இங்கே முள் களவாண்டுறாங்க. அதான் மற்ற வேறு எதுவும் வித்தியாசமே கிடையாது. ஏன்னா ரெண்டும் பாலைவனமாக இருக்குது. நேராக வயக்காடு பக்கம் போகிறாங்க. அங்கே ஒன்றும் கிடையாதுங்க. வாருங்க, நம்ம மூலி பையனும் இந்த இந்த நம்ம டைனோசர் மகனும் ரெண்டு பேரும் நம்ம நீசாக ஆடு வாட்டிருக்காங்க. நேற்று மலையில் முளைச்ச காலம் ரெண்டு பேரும் அப்பா வந்து வாட்டிக்கிருக்காங்க. பாவத்தை மேய விட மாட்டுறாங்க. ஹை வெள்ளம்புலி பெரிய ஆள் ஆகிட்டா, இளந்தாரு புள்ளி ஆகிட்டா. இவே அதை போடாடே கொம்பே மகனே. அம்மணி ரெண்டு மூணு நாள் நல்லா மேய்ச்சல்ல பையன் உள்ள கொஞ்சமாவது தேர்த்தா எலும்பாக இருந்தவ கொஞ்சம் தீர்த்தா. என்ன செய்ய, என்ன மழை பெஞ்சிரும். மழை பெஞ்சோன்னே இதாக இருப்ப தூக்கம் கண்ணை சொக்குதோ ஒரு தூக்கத்தை பார். அம்மனிக்கு கிட்ட கிரேசி படுத்துட்டா. கிரேசியை என்ன நீயும் நல்லா தூக்கமா? நேற்று திண்டு இன்னும் செமிக்காமல் இருக்கோ? அது எல்லாரும் கெட்ட தூக்கம் தூக்குறாங்களே. அம்மனி வா ஓடியா போவோம். இல்லை வயக்காட்டுக்கு அப்படியே போகிறேன், அங்கிட்டு போவேன் நான் அப்படியே திங்கிட்டு திருப்பணும். என்ன மாடுகளே மேய்ஞ்சி களைச்சி போயிட்டீங்களா? நல்லா ரெஸ்ட் எடுக்கிறீங்க. ஆ அதுக்குள்ளே டேங்க் ஃபுல்லாகிடுச்சா? தண்ணி குடிச்சிங்களா? என்ன குடிக்கல நீங்கள்? நீங்கள் நம்ம எங்கிட்டு போயிட்டு வரீங்க? நம்ம எங்கிட்டு சுற்றி அப்படியே எங்கிட்டு போகணும். நம்ம ஸ்கைஃபாலாம் நிறைய மாதத்துலேருந்து வந்துட்டா. இதிலே இந்த கம்மாயிலே போட்டு வாருங்க, ஒன்றும் இல்லை. இதில் பிடிச்சி திண்டு பாவத்தை நிறைய மாதத்தில் வெட்டியாக போகும். இருக்க இருக்க ஆடுகள் வெட்டியாக போகுது பாரு. அவளை முட்டி போட்டு எனத்தவோ பசிக்காக கடிக்கிறா. இதிலே நின்றோம்னா ஆடுகளுக்கு எல்லாமே கெட்டு போகுங்க. சீக்கிரம் வேறு வழி பார்க்கணும். தோட்டத்தில் போட்டால் அந்த பயிர் செடி என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அது மறுபடியும் தண்ணி பாய்ச்சிருக்கு, கொஞ்சம் வளர்ந்துருக்கு. தண்ணி பாய்ச்சி நல்லா வளர விட்டு திருப்பி அதில் சாயந்தரம் தான் மேய்க்கணும். இத்தனை நாள் வாங்கிட்டு போகவே இல்லைல்ல, நல்லா நல்லா வளர்ந்துருச்சு. வேறு மூணு நேரம் மாற்றணும். அது போக நெட்டி எப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் பரவாயில்ல நல்லா வளர்ந்துருச்சுங்க. இன்னும் ஒரு தண்ணி பாய்ச்சிட்டோம்னா நல்லா வளர்ந்துரும். இதில் அதுலேயும் மாற்றணும், வேறு மாற்றி மாற்றி மேய்க்கணும். ரொம்ப இதுலேயே கம்மாக்குள்ளே போட்டோம் இந்த நாள் ஒரு வாரம் மேய்ச்ச மேய்ச்சா அப்படியே வெட்டியாக போங்க. நல்லா மேய்ச்சா ஒரு வாரம் திருப்பி அப்படியே திருப்பி ஓடியும் போகுங்க. தவறால பேட்டு ஆத்தி வேளாம் நல்லா ஆடு விரட்டுறாங்க. இருக்கிற ஆடப்பெல்லாம் யா எந்த ஆடு ஏன் மேய விடாம பண்ணுறது. அந்த சோளக்காட்டுக்குள்ளே இங்கிட்ட அங்கிட்டு ஓட வைக்கிறான். பாட்டு சேட்டை தாங்க முடியல நம்ம பேட்டை. பைபிளில் வர வர அவனை கட்டுப்படுத்த முடியல. பெரிய கடை ஒரு பக்கம் விரட்டினான், இவன் ஒரு பக்கம் விரட்டி விரட்டி மேய விடாமல் பண்ணுறான். அத்தாடி ஆத்தா அதை நம்ம தவங்க செம்பரப்பாண்டி கருப்புசாமி கூட அமைதியாகிட்டாங்க. ஆனால் இப்போ பேட்டு இருக்கானே நல்லா விரட்ட விட்டுறங்க. அது சுத்த கருப்பு நிரூபிக்கிறான். சேட்டை பாடு சேட்டை பை உள்ளது. இங்கிட்டு ஒன்றா பருத்தி காடு ஊறுது, இந்த பக்கம் வெட்டிக்காய் போடுது. மடக்கவே முடியலங்க. ஆனால் எங்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் அடிக்க முடியும். மூணு நாள் எங்கிட்ட மேய்ச்சான். புல் ஊடு அந்த சோளக்காடு புல் இருந்துச்சு சூப்பராக இருந்திருக்கும். நம்ம முத முதல் மேய்ச்ச நம்ம வாய்க்காட்டில் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வேறு லெவலாக இருந்திருக்கும். வாடா வெள்ள மாட்டேன் டூ இவங்க கூட பரவாயில்ல, அந்த அளவுக்கு கா காய் அடிச்சாலும் ஆடு விரட்ட மாட்டியான். ரொம்ப அமைதியானவன், நல்லவன் ஆகிட்டான். பையன் சைலண்ட்டு. தவறான் பாரு. இது படு சேட்டை, நல்லா படு சேட்டை பண்ண மாதிரி திருசாம விவி அப்படியே ஆளை எதிர்த்துலாம் முட்டும். சண்டையெல்லாம் எப்படி தொடக்கூடாது, தொட்டா அப்படியே கத்துறேன். எப்படி கற்று கத்துறேன் தெரியுமா? ஒரு காதை பாரு, அப்படியே சண்டை போடுறது நல்லா. ஆனால் இன்னும் இதாகவே இருந்தா வச்சுக்க பெரிய எதிர்த்து முட்டுற கடை இருப்பாங்க. நேற்றெல்லாம் இந்த கொடி நிறையா நானும் கொடுத்து கொடுத்து வச்சு வச்சு கொடுத்தேன். அந்த ஊர்னிக்கிட்ட ஒருத்தன் கூட மாட்டேன்ட்டாங்க. இவர் மோனிக்கா நம்ம கொடி கூட சண்டை கொடுக்க கயிறு வாரேன் இழுத்து வரேன்டா. கொடியை ஒன்று விடாமல் தின்றா. கா அப்படியே ஃபுல்லாக கடி, இதோட கடி, இலையை மட்டும் கடிக்காத, ஃபுல்லாக கடிச்சாதான் இரு வரேன். தின்னு எக்க போகிறேன் ஆத்தாடி ஆத்தா எக்கெல்லாம் போகிறது. நீங்களும் எக்க போட்டு தின்னுடா. என்ன பழுனே இந்த பக்கம் பாத்தையில அடப்பாக இருக்குது. எம்புட்ட முள் வெட்டினாலும் அந்த முள்ளுக்குள்ளே போயிட்டு வர்றது பெரும்பாடாக இருக்குங்க. பின்னாடியே வர்றா பழுன். வா பழுனே, எங்கே இருக்க வாங்க. அந்த வெயில் அடிக்குது, நல்லா தான் பாட்டு தான் வரேங்க. நீங்கள் ஒரு நல்லா பாட்டுன்னு பார்க்குறேன், பாதையே இல்லாமல் இருக்குது. இதான் எனக்கு தெரிஞ்சு ஒரே நிழல் இதில் தான் நல்லா எல்லா ஆடுகளும் நிற்க முடியும். மற்ற கூட நிழல் இல்லாமல் இருக்குது. இதான் கொஞ்சம் சுத்தமாக இருக்குது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. ரொம்ப மேய்ஞ்சி களைச்சி போய் படுனே. காதை பாரு, நல்ல பெண் குயினுக்கு ரெக்க முளைச்ச எனக்கு காது. என்ன ஒரு மயான அமைதியாக இருக்குது. இன்றைக்கி மட்டும் காற்று அடிக்காம மட்டும் அப்படியே இதே கம்முன்னு இருந்துச்சு. நல்லா வேர்த்துக்கிட்டே இருந்துச்சுங்க. கன்ஃபார்மாக அந்த ஒரு வாரத்துக்குள்ளே மழை வருங்க. அதே மாதிரி தான் இருக்குது. சாயந்தரத்தில் காற்றடிச்சு வெட்டியாக களைச்சி போடுதுங்க. மேகம்லாம் கட்டி நல்லா மேகம் சேருது. நல்லா அப்படியே டயத்தில் களைச்சி விட்டு டோக்கியோ டோக்கியோ இப்போலாம் டோக்கியோ சொன்னபடி கேட்குது. டோக்கியோன்னு கூப்பிட்டோன்னே பையவில் கொஞ்சமாக திரும்பி பார்க்க டோக்கியோ சோளம் எடுத்து கொடுத்து பையவில் கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டா. பாரு ரெட்டை சொல்லி உறக்கத்தை பாரு. எல்லாம் தண்ணி குடிக்க போய்க்கிருக்காங்க. இவன் நம்ம கரெக்டாக பட்டு தூங்குறா. ஆத்தே கனவு போய் எந்த பருத்தி காட்டில் மேயிற மாதிரி கனவுன்றான்னு தெரில. இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி தூங்குறியா? நல்லா தூங்கு தூங்கு பாப்போம். தண்ணி குடிச்சிட்டு ஒரே அப்புறம் மேய்வோம். காற்று சத்தம் கேட்குதுங்க உங்களுக்கு. இந்தா இப்போ தாங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சொல்லி வாய முடியல. இன்னைக்கு காற்று அடிக்கலைன்னு நினச்சேன், காற்று வருது. ஒருவேளை சூறாவளியாக இருக்குமோ, லைட்டாக ஆடி காற்றா என்னன்னு தெரில. அந்த அளவுக்கு பெரிய காற்று மாதிரி தெரில. ஆ ஆடி காற்று கிடையாதுங்க, சும்மா சாதாரண காற்று தான். நான் கூட ஆடி காற்று அடிக்குதுன்னு நினச்சேன். சரி வாங்க முடியா தண்ணி குடிக்க போகலாம். அப்படியே நேராக தண்ணியை குடிச்சிட்டு திருப்பி இன்னைக்கு வேறு எந்த பக்கம் போகணும் பார்க்கலாம். ஒன்றும் எல்லா பக்கமும் ஒரே கலராக தான் இருக்கு. எங்கே இருக்குது முத்தழகு? முத்தழகு ஏ முத்தழகு முத்தழகுலாம் இப்போ பெரிய லைன்ஸ் கண்டுக்கிறாது. ரொம்ப பிஸியாக இருக்கீல முத்தழகு. மிஸ்டர் போதை பாண்டி, மிஸ்டர் போதை பாண்டி வேர் is உங்கள் ஒரு மம்மி மொசக்குட்டி. அத்தே குடி பய உள்ள நேற்று சோளத்தை தூக்கிட்டு ஞாபகத்தில் ஓடுறியா திங்கிறதுக்கு. சோளம் திட்டு பயவில் செமிச்சுக்கிச்சு. நான் கூட செமிக்க மாட்டேன்னு செமிச்சிட்டேன் பயவுள்ள. நாங்கடா அங்கே வந்து படுத்துக்கிட்டீங்க? வந்து எங்கனையாவது ஒரு இடத்துல வந்து படுத்துக்கிறீங்க. தண்ணியை குடிச்சிட்டு அப்படி வாங்க. அடி காற்று அடிச்சிருச்சு. நீங்கள் வாங்க, வர்ற ஆள் வாங்க, இருக்கிற ஆள் இருங்க. தண்ணி வேணும்னா வாங்க. அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி நல்லா குளு குளுன்னு கிண தண்ணியாக குடிப்போம் வாங்க. இங்கனே படுக்க படுக்க நல்லா படுக்க தாங்க செய்யுது. உரம் வெயிட் நல்லா தூங்குறாங்க. எங்கடா நண்டா நடுத்தர் நண்டு எங்கனே நண்டுக்குச்சுங்க. வரும்போதே நண்டுக்குச்சு. பய உள்ள எங்கிட்டாவது நண்டுக்கிறது. வா வா, என்ன இந்த ஓட்டம் ஓடுறீங்க? தண்ணிக்கு தான் இந்த ஓட்டம் ஓடுறீங்களா? தெரியாதா ரேஸ் வச்ச மாதிரி. வா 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 வா. தண்ணி குடிச்சிங்களா? இன்னொரு ரவுண்டு குடிக்க குடிச்சிங்க. யாரும் வெயிலில் படுக்காங்க சாமியெல்லாம். வெயில் இந்த போடு போடுது. இன்னொரு ரவுண்டு வரும். மோனிக்கா அப்படி படுத்துக்கா. அவர் வேகமாக போகிற டைனோஸு. என்ன அங்கே எதுவும் பழைய என்ன பருத்தி காடு நடப்பு இருக்கா? அதெல்லாம் இல்லை, அதை நினச்சி தான் வேகமாக போகிறா. சொன்னால் கேளுங்க, அங்கே ஒன்றும் கிடையாது. அப்புறம் போய் ஏமாந்துட்டு தான் வரணும். அதுக்கு அம்மாவுக்குள்ளே போய் ரெண்டு பட்டாரை கடிக்கிற நல்லவார். நீ வேமா கூட்டு போ. வாரு ஹாத்து இந்த இலண்டா போது உசுரை விட்டுருவாங்க. எங்கள் மேலே ஏறுறா கச்சா மட்டும் புறாடி சொன்ன மாதிரியே முட்டுவா. அவளுக்கு மேலே தொடக்கூடாது, யாரும் தொடக்கூடாது. வந்துட்டாங்க ஒரு மொத்த பேர். வாங்கடா வாங்க, ஸ்பெஷல் விருந்து இருக்குது. மூணு நாள் நம்ம அங்கிட்டு ஒரு பக்கம் போய் சோளக்காடு மேய்ச்சோம்ல, அங்கிட்டு போகிற வழியில், அதாவது போகிற வழி அங்கிட்டலாம் இருக்க ஆடும்ல, அங்கிட்டு என்னன்னு தெரியலங்க. ஆடு மாடு வந்தாலே வரக்கூடாதுன்றாங்க. என்னன்னு தெரியல, ஆடும் பிடிக்காது மாடும் பிடிக்காதுன்றாங்க. உள்ளே இந்த ஏரியா பக்கம் போய் கால் வைக்கிறது ரொம்ப சிரமம் தாங்க. இவ்வளோ நல்லா புல்லு கிடஞ்சி வச்சுக்க, மேய்க்க போயிட்டோம் அடுத்த நாள் உழுக ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அந்த பக்கம் போக முடியாது. நம்ம வயக்காடு கணக்கா வயக்காடில் அப்படி உழுதாங்க, மேய்ஞ்சிக்குங்க அடுத்த நாள் உழுதாங்க. அங்கே ஒரு நாள் கிடைக்கிறது கிட கா ரொம்ப பெருசு. ஒரு வாரம்லாம் கிடச்சா நம்ம வச்சு போகலாம். எங்கே நம்ம ஊர் வயக்காடு முக்கால்வாசி நிறையா உழுதுட்டாங்க. எப்படியோ கருதை அடிக்க அடுத்த நாள் அந்த கருதை பறிக்கிறாங்க, விடுபட்ட கருதை அடுத்த நாள் உழுதுறாங்க. என்னன்னு தெரில, அந்த அளவுக்கு ஸ்பீடாகவே இருக்காங்க. அந்த ஏரியா ஃபுல்லாமே மணல் காடுங்க. மணல் காடுன்னா அந்த பொட்டாக்காடு அந்த மாதிரி கிடையாது, சரள் மணல் கிடையாது, வெறும் மணல். நல்லா அந்த கடலெல்லாம் போட்டோம்னா சூப்பராக வருங்க அந்த மணல். தண்ணி மழை பெஞ்சுன்னா அடுத்த நாள் தண்ணி இருக்காதுங்க, அப்படியே உறிஞ்சிக்கிறோம். நம்ம கால் மிச்சாலும் அந்த அளவுக்கு இறங்காது. ஏன்னா மணலா அந்த. ஆனால் விவசாயம் அந்த பக்கம் பருத்தி நல்லா விளையும். மற்றபடி நெல் வந்து அந்த அளவுக்கு ரிஸ்க்கு. ஏன்னா தண்ணி நிற்காது. நம்ம ரொம்ப தண்ணி கிணறுல தண்ணியாகத்தே இருக்கணும். மழை டயத்தில் வேண்டாம் ஒரு தடவை போடலாம். கோடை காலத்தில் ரொம்ப போகிறது ரொம்ப சிரமம். அந்த ஏரியா ஃபுல்லாக ஒரே மணலாக இருக்கும். ஒரே இடத்துல மட்டும் செம்மண் இருக்குங்க, அதிசயமாக இருக்கும். அந்த இடத்துல மட்டும் ஒரே ஒரு ஒரு ஏக்கர் மட்டும் செம்மண், அதிசயம். மற்ற இடத்துல மணல். அதுக்கப்புறம் இங்கிட்டு இருந்து நம்ம பக்கம் இங்கிட்டு வந்தீங்கன்னா இதை களிமண் கரம்பை எல்லாம் மிக்ஸ் இந்த பக்கம்லாம் இங்கிட்டு நல்லா நெல்லு கில்லு விளையும். நானும் பார்த்துக்கிருக்கேன், ஒரு நாளைக்கு ஒரு நாள் அந்த புல் பாருங்க எம்பிட்டு அப்படியே பரவிக்கிட்டே வருதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கூ தூர் அப்படி சீமை புல் கணக்கா எந்த அளவுக்கு இருந்துச்சு அங்கே இருந்துச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பரவி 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 அந்த சிம்பு கீழே விழுக தண்ணி மழை பெய்யட்டத்தில் அப்படியே கொஞ்சமாக முளைச்சி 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 இந்த இடத்துல வந்துச்சு. இந்த அங்கிட்டு ஒரு இடத்துல அங்கிட்டு பரவி இருக்குங்க. இது ஒரு வகையான சீமை புல்லு போல். பைவல மாடு திங்க மாட்டேங்குது, ஆடும் திங்க மாட்டேங்குது, கெடை மாடே தொட்டு பார்க்க மாட்டேங்குது. ஆனால் எதுக்கு தெரியல, ஆனால் பரவுது. பச்சை பசேன்னு இருக்கு பார்த்தீங்க பார்த்தீங்களா? நல்லா அப்படியே இந்த த- இருக்கிற தண்ணியை குடிச்சு குடிச்சு இதுவும் சீமக்கரு மட்டும் தான் பச்சை பசேன்னு இருக்குங்க. என்ன திருப்பி தண்ணி குடிக்க போகிறீங்களா? ஆ இப்போ தான் குடிச்சு வந்தீங்க, அதுக்குள்ளே தாகம் வந்துருச்சு. அங்கிட்டு ஒரு குரூப் ரெண்டாக பிரிஞ்சுக்கு வராங்க. எத்தனை குரூப்புடா போகிறீங்க? போட சம்மரப்பாண்டி பலூன் பாண்டி வெறும் முள்ளாக இருக்குது. பொதக்கு பொதக்குன்னு இறங்குதுங்க. ஓடு ஓடு. அவங்க வேற பக்கம் போகிறான், வயக்காட்டு பக்கம் போகிறாங்க. ஆ நீங்கள் போக போகிறீங்களாக்க? தண்ணி குடிக்க வேணா போங்க. மறுபடியும் தண்ணி தாக எடுத்துருச்சு போல. ஏன்னா கொஞ்ச நேரம் நல்லா மேய்ஞ்சிச்சு அந்த முள்ளுக்குள்ளே, சூப்பராக மேய்ஞ்சிச்சு. பையன் உள்ள அதுக்குள்ளே எதுக்குங்க வந்துட்டாங்க தெரில. அப்போ அது செம்பரி ஆடு கூட வந்துச்சு. ஒரு வேளை தண்ணி சரியாக குடிக்கலையோ என்னான்னு தெரில. செம்பரி ஆடு வந்தோடனே குடிச்சாங்க. பையன் திருப்பி தா வெயிலுக்கு அது தாக பிடிச்சிச்சு போல. ஆ குடிங்க குடிங்க, ஒன்றும் பஸ் தண்ணி அதெல்லாம் கிடக்கு. நல்லா சில்லுன்னு இருக்குங்க. தண்ணியை தொட்டா அப்படியே எப்படி சில்லுன்னு இருக்கு தெரியுமா? என்னமோ ஒரு அப்படியே ஐஸாக இருக்குங்க. ஆத்தாடி ஆத்தா. ஆனால் வெயில் அடித்தாலும் அப்பப்போ அந்த ஆடு தண்ணி மா எல்லாத்துக்கும் ஓட்டி ஓட்டி விட்றாங்க. அதனால் ஜில்லுன்னு இருக்கு ஆடு மாடுக்கெல்லாம். ஜெசிகா தண்ணியை குடிச்சிட்டு பொறுமையா வா. ஆ கொஞ்ச நேரம் தூக்கத்தை போட்டு வா, நம்ம கிளம்புவோம். வாங்கடே கிளம்புவோம். எங்கேனாலும் வந்து படுத்துக்குங்க. தூங்குறதுலே இருக்கே ஜூலியம்மா. நேற்று நான் போட்டால் ஓடுறேன், இன்னைக்கு வந்துட்டு ஒன்றும் தெரியாமல் படுக்கிறது. களவாண்டதில் ஸ்பெஷலிஸ்ட்டு பயம் இல்லை. ஏத்த ஏத்த ஏத்தே அந்த குருவியில் விரட்டுது பயம் இல்லையா? ஏத்த ஏத்த கடிக்க ஓடியா ஓடியா என்ன தெரில பயம் இல்லை. ஆடெல்லாம் விரட்டுறதுக்கு இந்த பக்கம் இருக்கு குருவி. எங்கன்னா முட்டை கிட்ட போட்டிருக்கும் போல. ஓடியா வா. எவன்டா அது வரப்பில் டைவ் அடிச்சுக்கிட்டியா? கருவச்சே எதுக்கு அங்கிட்டு ஊருக்கு கொடுத்துக்கீங்க? நீங்கள் யாரை பட்னி என்னன்னு தெரில. நேற்று நினப்ப நினச்சிக்கிட்டு ரெண்டு புள்ள கடிக்க தண்ணியாக குடிக்க படுக்கிறது எந்திரிக்கிறதுலே இருக்காங்க. ஏதாவது வகுறு நினச்சா அரை வகுறு இல்லைங்க. இவங்க என்ன இப்படியே அந்த பழைய நினப்புல இருக்காங்க. ஏழை இந்த பஞ்சத்துக்கு சண்டை பாரு. காலை போடு. ஏ கால் மாட்டிக்கிச்சு இருக்க புள்ள. ஏ இருக்கடா.
தின்னுடா, இப்போ நல்லா தின்னுங்கடா. போட்டு ஒரே அமுக்கா அமுக்குறாங்க பாரு. இந்த பா மஞ்சனத்துக்கு உசுறு போதாடா. ஓடியா வாங்க, எக்கு போட்டு தின்னுங்க. எங்கிட்டா பிடிச்சி அமுக்கி தின்னுங்க. சாமியில என்ன ஆளை விடுங்க. இந்த மஞ்சனத்துக்கு சண்டை. ஆத்தாடி ஆத்தா எவ்வளோ பசியோடு இருக்கீங்க. ஆவாரம் செடியை பிடிச்சி கடிச்சு தின்னுட்டு இருக்காங்க. அப்போதே மேய்ங்கிறான்டா. நேற்று மேய்ச்ச மேய்ச்சல்ல அந்த சோளம் தின்றதுக்கு பசி கொடுக்காமலே இருந்துச்சு. இப்போ தான் பசி கொடுத்து மேய்கிறாங்க. சரி, தோட்டத்தை கிளம்ப வேண்டியதானே கொஞ்ச நேரத்தில். பூச்சே பூச்சே, இந்த இருக்கு ஒரு மஞ்சள் அந்த பையன் பார்க்குறாங்க. ஒரு மோனிக்கா நம்ம நடுத்தர நண்டு யாரு குள்ள நரி தானா? ஆத்தே, இதில் பெரிய கொடியால எக்கு போட்டுருவோம் நம்ம நரி. இங்கிட்ட யாரு பலூன் பாண்டியா எக்கு போட்டு தின்னுங்கடா. எல்லாம் காலையிலேருந்து பசி கொடுக்காம இப்போ தின்றுங்க. வாங்க, மணி நாலு மணி ஆகிவிட்டது. இன்னும் ஒரு மணி நேரம் மேய்ஞ்சிட்டு கிளம்புவோம். அக்னி, ஆ சரி, இருக்கிற இடமே தெரில, ரொம்ப அமைதியாக மேய்கிறீங்க. பெரிய ஆள் ஆகிட்டீங்களா? உன் அம்மா கழட்டி விட்டாளா? அவ்வளோதான், என்ன அவ்வளோதான் போச்சு போ. அவள் என்ன கண்டுக்கிற மாட்டாடி. ஆ சரி சரி. ஆ ஆ அவள் திரும்ப பார்க்க மாட்டா. எப்படி வந்து நின்ட்டாங்க வச்சா கரெக்டாக மணி அஞ்சு மணி ஆகிடுச்சு. காது கேட்டுருச்சு. தோட்டத்தை போக முடியாது. நல்லா வருதுடா. தோட்டத்தில் மட்டும் அந்த பயிர் செடி போடலை, பொழப்பு சிரிப்போ சிரிப்பு சிரிச்சிருக்கோம். இவங்க யாரு எல்லாரும் அதை நினச்சிக்கிட்டே ஏங்குறாங்க. அங்கிட்டே பற்றி போக வேண்டியது. மணி அஞ்சு மணி, நல்லா வெயில் அடிக்குதா. ஆறரை ஏழு மணி வரைக்கும் நல்லா மேய்வாங்க. அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். தண்ணி வேறு எனக்கு வாட்டர் காலி ஆயிடுச்சு, தோட்டத்தில் போய் தான் குடிக்கணும். இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடியோவில் உங்களை சந்திப்பா. பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் லைக்கை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆடியோவில் உங்களை சந்திப்போமா. என்ன செய்ய போகிறோம் தெரியல, எப்படியோ பொழப்பு போய் இருக்குது. பசங்க வேறு ரொம்ப ஓடுங்கிறாங்க வேறு. பாப்போம், ஏதாவது ஒரு பிளான் இருந்தால் கிடைக்கிற பாப்போம். ரைட் பாப்போம். வா வா, ஓடியா ஓடியா. அது மூன்றரை மச்சான் கடைசியா.